வையாபுரி இருக்க வைகை வள நாடிருக்க, வையாபுரி இருக்க வைகை வள நாடிருக்க, ஒய்யார மயிலேறி வேலையா நீ உலகம் சுற்றி வந்ததென்ன சொல்லையா. வையாபுரி இருக்க வைகை வள நாடிருக்க, வையாபுரி இருக்க வைகை வள நாடிருக்க, ஒய்யார மயிலேறி வேலையா நீ உலகம் சுற்றி வந்ததென்ன சொல்லையா. அன்னை தந்தை இருக்க மனைவி இரு பேர் இருக்க, அன்னை தந்தை இருக்க மனைவி இரு பேர் இருக்க, ஆதாரம் இல்லை என்றா வேலையா நீ ஆண்டி கோலம் பூண்டனையா சொல்லையா. அன்னை தந்தை இருக்க மனைவி இரு பேர் இருக்க, அன்னை தந்தை இருக்க மனைவி இரு பேர் இருக்க, ஆதாரம் இல்லை என்றா வேலையா நீ ஆண்டி கோலம் பூண்டனையா சொல்லையா. வையாபுரி இருக்க வைகை வள நாடிருக்க, வையாபுரி இருக்க வைகை வள நாடிருக்க, ஒய்யார மயிலேறி வேலையா நீ உலகம் சுற்றி வந்ததென்ன சொல்லையா. வெள்ளி மயில் இருக்க தெய்வ யானை தான் இருக்க, வெள்ளி மயில் இருக்க தெய்வ யானை தான் இருக்க, வள்ளியிடம் ஆணை தேடி வேலையா நீ வனவேடம் கொண்டதென்ன சொல்லையா. வெள்ளி மயில் இருக்க தெய்வ யானை தான் இருக்க, வெள்ளி மயில் இருக்க தெய்வ யானை தான் இருக்க, வள்ளியிடம் ஆணை தேடி வேலையா நீ வனவேடம் கொண்டதென்ன சொல்லையா. வையாபுரி இருக்க வைகை வள நாடிருக்க, வையாபுரி இருக்க வைகை வள நாடிருக்க, ஒய்யார மயிலேறி வேலையா நீ உலகம் சுற்றி வந்ததென்ன சொல்லையா. முத்து பதக்கங்கள் இருக்க மோகன மாலை இருக்க, முத்து பதக்கங்கள் இருக்க மோகன மாலை இருக்க, தக்கபடி நீ இருக்க வேலையா நீ தாவடத்தை அணிந்ததென்ன சொல்லையா. முத்து பதக்கங்கள் இருக்க மோகன மாலை இருக்க, முத்து பதக்கங்கள் இருக்க மோகன மாலை இருக்க, தக்கபடி நீ இருக்க வேலையா நீ தாவடத்தை அணிந்ததென்ன சொல்லையா. வையாபுரி இருக்க வைகை வள நாடிருக்க, வையாபுரி இருக்க வைகை வள நாடிருக்க, ஒய்யார மயிலேறி வேலையா, நீ உலகம் சுற்றி வந்ததென்ன சொல்லையா. சேவல் கொடி பிடித்தாய் செங்கரத்தில் வேல் பிடித்தாய், சேவல் கொடி பிடித்தாய் செங்கரத்தில் வேல் பிடித்தாய், ஆவலுடன் கூடி நின்றாய் வேலையா, நீ அடியேன் முகம் பாராதென்ன சொல்லையா. சேவல் கொடி பிடித்தாய் செங்கரத்தில் வேல் பிடித்தாய், சேவல் கொடி பிடித்தாய் செங்கரத்தில் வேல் பிடித்தாய், அவளுடன் கூடி நின்றாய் வேலையா, நீ அடியேன் முகம் பாராதென்ன சொல்லையா. வையாபுரி இருக்க வைகை வள நாடிருக்க, வையாபுரி இருக்க வைகை வள நாடிருக்க, ஒய்யார மயிலேறி வேலையா, நீ உலகம் சுற்றி வந்ததென்ன சொல்லையா. வையாபுரி இருக்க வைகை வள நாடிருக்க, வையாபுரி இருக்க வைகை வள நாடிருக்க, ஒய்யார மயிலேறி வேலையா, நீ உலகம் சுற்றி வந்ததென்ன சொல்லையா.